அடுத்ததா பேசுறதுக்கு அழைக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இயக்குனர் மற்றும் நடிகர் திரு ரவி ரவி மரியா சார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஒத்த ஓட்டு முத்தையா பாடல் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கின்ற மதிப்புமிக்க பத்திரிகை நண்பர்களே, சமூக ஊடக நண்பர்களே, இங்கே பார்வையாளர் வந்திருக்கின்ற அத்தனை ரசிகர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கின்ற ஜாம்பவான்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் கனவு கூட நினைச்சு பார்க்கல கவுண்டமணி கூட நடிப்பேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு. நான் கொஞ்சம் வித்தியாசம், ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கவுண்டமணி கூட நடிக்கிற மாதிரி சின்ன கனவு கண்டேன். அது அவர் எனக்கு கொடுத்த கவுண்டர், ஏன் இப்படி எதுக்கு எடுத்தாலும் இதான் ஓயாம பேசிட்டே இருக்க, கொஞ்சம் நிப்பாட்டு அப்படிங்கிற ஒரு சவுண்ட் எனக்கு காதுல விழுது. சத்தியமா நடந்தது உண்மை. கனவு பழிக்குமா பழி எனக்கு பழிச்சிச்சு உண்மையிலே. இது நான் பொய்யா சொல்ல, அந்த ஒரு நீ தான் மங்கள ஞாபகத்துல இருக்கு. அப்ப கவுண்டமணி கூட போய் நான் நடிக்கும் போது அப்படின்னா அவர் என்னை எதுவுமே சொல்லல. சமகாலத்துல வந்து இவர் வளர்ந்து வர ஒரு நகைச்சுவை வில்லன் நடிகர்ங்கிறத அவர் நிறைய பேர் சொல்லிப்பாங்க போட்டிருக்கு. ரொம்ப மரியாதை கொடுத்து ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு ரிஹர்சல் எனக்கு பயமா இருக்கும். நான் வந்து கவுண்டமணியோட நடிக்கிறேன்னு வேற மாதிரி வேற படத்துல வந்து சிங்கிள் டேக்ல பயங்கர ஸ்பீடா பேசுவேன், பயங்கர நடிப்பேன், ஒரே டேக்ல நடிப்பாருன்னு ஒரு பேர் இருக்கு எனக்கு. ஆனா கவுண்டமணி நடிக்கும் போது வந்து ஏதாவது தப்பா இருக்குங்கிறதுக்காக என்ன பண்ண, அவருக்கு முன்னாடி ரிஹர்சல் பார்ப்பேன். நான் ரிஹர்சல் பார்க்கறதுக்காக அவர் என்ன பண்ண, எனக்கு கவுண்டர் கொடுத்துட்டே இருப்பார். நாலு தடவை ரிஹர்சல் பார்த்தா நாலு தடவை அவர் டைலாக் எனக்கு சொல்லிட்டே இருப்பார். எனக்கு ஷாக்கா இருக்கும். ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுடலாமே, நம்மளுக்கு கம்பெனி கொடுக்குறாருன்னு நினைப்பேன். அது என்ன ஒரு உண்மைன்னா, ஒரு கலைஞன் முயற்சி பண்றான், நல்ல டேக் வரணும்னு அதுக்கு நம்ம உதவி பண்ணணுங்கிற ஒரு தன்மை இத்தனை வயசு வரைக்கும் இருக்கு. அதை நான் பார்த்தேன். இந்த இடத்துல நான் ரெண்டு பேருக்கும் மிக முக்கியமா நன்றி சொல்லணும். ஒண்ணு வந்து இயக்குனர், எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர், திரைக்கதை மன்னர் பாக்கியராஜ் சார் அவர்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு பாக்கியராஜ் சார் இல்லைன்னா நம்மளை இத்தனை வருஷமா சிரிக்க வச்சுட்டு இருக்க கவுண்டமணி சாருடைய காமெடி ஒன்று இருந்திருக்காரு. அந்த எழுத்தாளர்னா அவர் வந்து பா பாரதியார் சார்ட்ட போய் கவுண்டமணி அறிமுகப்படுத்தி இவர் நல்லா நடிப்பார், நடிக்க வைங்கன்னு சொல்லி, பாரதியார் சார் எப்படியா அவனுக்கு எப்படியா நம்பிக்கை இருக்கா, எனக்கு நம்பிக்கை வரலையான்னு சொல்லி நம்பிக்கை ஏற்படுத்தி அன்னைக்கு மிகுந்த சிரமப்பட்டு கவுண்டமணி பாக்கியராஜ் பாரதியார் சார்ட்ட போய் அறிமுகப்படுத்தி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வாங்கி கொடுத்தது தான் நம்ம இத்தனை வருஷம் சிரிச்சிட்டு இருக்காங்க மூலாதாரம். இந்த பாக்கியராஜ் சார் ஒருத்தர் இல்லைன்னா கவுண்டமணி வந்திருப்பாரு, ஆனா எப்ப வந்திருப்பாரு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மனசுக்கு எங்க பாக்கியராஜ் சாருக்கு மிகுந்த நன்றி. அப்புறம் இங்க எங்களுடைய இயக்குனர் பி வாஸ் சார் இருக்காங்க. சமீபத்தில் அவங்களுடைய டைரக்ஷன் சந்திரமுகி டூ நான் நடித்தேன்.
ஐயோ சார் டைரக்ஷன்ல இத்தனை வருஷம் நடிக்காம போயிட்டேங்கிற ஏக்கத்தை வந்து கிரியேட் பண்ணார். அவ்வளவு எளிமையான டைரக்டர். ரஜினிகாந்த் சார் வச்சு எல்லாரையும் வச்சு படம் பண்ணிட்டார். அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, கர்நாடகத்துல, தெலுங்குல, ஹிந்தியில எல்லாத்துலயும் டைரக்ஷன் ஒரு மிகப்பெரிய ஆளுமை. என்னை ரொம்ப சாதாரண ஒரு தம்பி மாதிரி ட்ரீட் பண்றக்கூடிய ஒரு ஒரு நண்பரா இயக்குநராக இருப்பார் வாசார். அந்த வாசார் படங்கள் வந்து கவுண்டமணி மிகப்பெரிய ஒரு ரீச்சை கொடுத்துருவீங்க, பார்த்துருப்பீங்க. சின்ன தம்பியா இருக்கட்டும், நடிகனா இருக்கட்டும், சேதுபதி ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், வாழ்க்கை வெற்றிவேலா இருக்கட்டும், மலபார் போலீஸா இருக்கட்டும், அதாவது to the core comedy, rickshaw மாமா பார்த்துட்டான் பார்த்துட்டான், அதெல்லாம் வந்து அவரை ரசிச்சு ரசிச்சு வாசார் எழுதியிருப்பாரு. அந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்தது வந்து இந்த நிகழ்ச்சியோட முத்தாய்ப்பா நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் அறிமுகப்படுத்தியவர், ஒருத்தர் கவுண்டமணி ஆனா வந்து ஒரு பீக்கு கொண்டு போன ஒரு டைரக்டர். அது மண்ணெல்லாம் அந்த கொத்தகை கூலிங் சண்டை போட்டு ரஜினி சார் வருவாங்க காமெடி நான் தேட்டர்ல போய் ஐயோ நான் மறக்கவே மாட்டேன். அந்த கவுண்டமணியோட நடிக்க பிறகு ஒரு பேரானந்தத்துல இந்த படத்துல அவங்க சொன்ன சம்பளத்தை நான் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா ஆர்குமெண்டா வந்தாங்க, பேசினாங்க, இதான் சம்பளம்னா இவ்வளவு கொடுக்க முடியும் சார் அப்படின்னாங்க. நான் ஒண்ணுமே சொல்லல, உடனே ஓகே பண்ணேன். ராஜகோபால் சார் வந்து ஒரு மிக சிறந்த இயக்குனர், அந்த டைலாக் ரைட்டரா உங்களுக்கு தெரியும், ஒரு கதையாசிரியர் தெரியும், ஒரு காமெடிட்டராக தெரியும். ஆனால் ஒரு திட்டமிட்டு படம் பண்ற ஒரு டைரக்டர் நான் பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் சொன்னா, இத்தனை நாள்ல முடிச்சிடணும் சார் இந்த பேமெண்ட் ஒத்துக்கினார். சார் முப்பத்தாறு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, இத்தனை நாள் எப்படி முடிக்க முடியும்? யாரும் ரெண்டு ஆர்டிஸ்ட் இருந்தா கூட டேட் மாறிட்டே இருக்கணும் சார். நான் சார் இத்தனை நாள் முடிச்சிடும் நம்பு நம்புங்கன்னாரு. சொன்ன மாதிரி அது சொன்ன டேட்ல அப்படியே படத்தை முடிச்சார். இந்த இயக்குனர் திட்டமிடுதல என்ன நம்ம கத்துக்கணும். உண்மையிலே ராஜகோபால் சார் வந்து ஒரு ரைட் ஒரு டைரக்ஷன் பண்ணும்போது இவ்வளவு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருந்தாவே டைரக்டர் டென்ஷன் வந்துடும். இவங்களை எப்படி ஹேண்டில் பண்றது, எல்லாம் கேரளாவில் உட்காந்துருப்பாங்க, அசம்பிள் பண்ண அப்படின்னு ரொம்ப ஈஸியா டேக்கிள் பண்ணுவாரு. யாருக்கு என்ன ஷாட் அவங்க மட்டும் கொடுக்க, மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணாங்க பாரு. ரொம்ப எளிமையா கோவமே படாம அப்படி அழகா இருப்பாரு. அவர் டைரக்ஷன்ல நடிச்சுட்டே இருக்கலாம்னு தோணும். சுதந்திரம் நிறைய கொடுப்பாரு. இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் பாத்தீங்களா, இன்றைய அரசியலை மிக தெளிவாக யார் மனசு புண்படாம புட்டு புட்டு வச்சிருக்காரு. உங்க எல்லா கட்சிக்காரர்களும் இந்த அரசியல் பிடிக்கும். எல்லா கட்சியிலும் நல்ல விஷயங்களை அழகா சொல்லியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். இந்த படத்தை தயாரித்த ரவிராஜா அவர்கள் வந்து பிளேட் வர லேட் ஆகுதுன்னு சொன்னாங்க. அவர் இந்த ஃபங்க்ஷன் மட்டும் இல்லை, இது வரைக்கும் நான் அவரை பார்த்ததே இல்லை. அவர் இடத்துல வந்து கோவை லட்சுமிராஜன் தான் இருந்து அந்த இடத்தை பூர்த்தி பண்ணார். ஒரு தயாரிப்பாளர் வந்து எவ்வளவு மெனக்கெட்டு ஒரு ப்ராஜெக்டை காப்பாற்றுவாரோ, எவ்வளவு சிக்கனமா பண்ணுவாரோ, அந்த சிக்கனத்தை அவர் உட்கார்ந்து பண்ணார். இணை தயாரிப்பாளர் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த தயாரிப்பாளரே அவர் தான் பார்க்கிறேன். ரவிராஜா சாருக்கும் கோவை லட்சுமிராஜன் சாருக்கும் நன்றி. இந்த படத்துல கேமராமேனா வந்து ஹெக்டேர் என்கிற காத்தாவன் பண்ணியிருக்காங்க, பணியாற்றிருக்காங்க. அவர் கொடுக்கப்பட்ட அந்த சோர்ஸ் லைட்ஸ்லாம் ரொம்ப கம்மிங்க. ஆனா பாத்தீங்க எவ்வளவு தெளிவா இருந்ததுன்னு. ரொம்ப கம்மியான ஒரு சோர்ஸ் கொடுத்தோம், அவைலபிள் லைட்ஸ் கொடுத்தோம். அவர் அந்த அவைலபிள் லைட்ஸை வச்சு அவர் வந்து பிரமாதமா பண்ணியிருக்காரு. அப்படி இந்த மியூசிக் விபின் தாஸ், விபின் தாஸ் வந்து எல்லாமே இதற்கான ஆசைப்பட்ட பாலகுமார் படத்துல உங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு அவர் நடிகரா மலையாள படத்துல மிஷன் நைன் டேஸ்னு ஒரு படம், மேஜர் ரவி டைரக்ஷன் பண்ண மம்முட்டி சார் படத்துல வந்து நான் வந்து கெம்பையான ஒரு கமிஷனர் கேரக்டர் பண்ணேன். அது வந்து மறைந்த பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி மரணத்தை பற்றிய படம். அந்த ராஜீவ்காந்தி அவர்களாக விபின் தாஸ் நடிச்சது அந்த படத்துல.
அப்பேற்பட்ட கலைஞர் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அவர் இல்லாத படங்களே இல்லை. மிக எளிமையான மியூசிக் டைரக்டர். இந்த படத்தில் நடித்த மயில்சாமி என்னுடைய சன்னு, நம்ம சிங்கமுத்தண்ணா சாருடைய மகன், அதுக்கப்புறம் நாகேஷ் சார் பேரன், அவங்க கூட சேர்ந்து நடிச்ச இந்த மூணு ஹீரோயினி, என்னோட சேர்ந்து நடித்த இயக்குனர் நடிகர் சி ரங்கநாத் சார், அனுபவன் சார், நம்மளுடைய சிசர் மனோகரன் சார், எல்லாத்துக்கும் உடைய வையாபுரி என்ன, எல்லாத்துக்கும் உடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒத்த ஓட்டு முத்தையா நிறைய ஓட்டுகளை பெறும், ஏழரை கோடி ஓட்டுகளை பெறும் நான் சொல்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you sir. இந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம இயக்குனர் நடிகர் ரவிமரியா அவர்கள் ஒவ்வொரு படம் முடிஞ்சோனும் படத்துல உதவி பணியாற்றக்கூடிய உதவி இயக்குநர்களுக்கு நினைவு பரிசு வழங்குறத தொடர்ந்து வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம் சார் அது. ஏன்னா அடுத்த தலைமுறை இயக்குநர்களுக்கு இந்த மாதிரி ஒரு உந்துதல் தேவை நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மன்னன் படத்துல வந்த தேட்டர் சீன்லாம் சொன்னீங்க. கமலா திரையரங்கத்துல இதே தேட்டரில் உட்காந்து இந்த சீனை பேசும்போது இன்னும் எங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். Thank you sir, thank you so much.